வாழ்க்கை செம போர். தினமும் ஒரே மாதிரியாக பொழுதை கழிக்கிறோம், தூங்குகிறோம். வாழ்க்கையில் என்ன இருக்கு என்று அலுத்துக் கொண்ட ஒருவனிடம் இச்சிகோ இச்சி என்றார் ஒருவர். என்ன கெட்ட வார்த்தையில் திட்டுகிறாய்? கெட்ட வார்த்தை இல்லை, இது ஜென் தத்துவம். இச்சிகோ இச்சி என்றால் ஒவ்வொரு நேரமும் ஒவ்வொரு அனுபவம் என்று அர்த்தம். நாம ஒரு தடவை குளித்த நதியில் இன்னொரு முறை குளிக்க முடியாது என்பார்கள். ஒரே நதி என்பது நம் பிரமை. ஒவ்வொரு நாளும் ஓடும் தண்ணீர் புதிது, காலநிலை புதிது, உன்னை சுற்றியும் உள்ள மனிதர்கள், மிருகங்கள், தாவரங்கள் எல்லாமே புதியவை. வாழ்க்கையை நினைச்சு நீ சலிச்சுக்கிறதும் அப்படித்தான். தினமும் ஒரே மாதிரியாக செய்துகிட்டு இருக்கோமேன்னு யோசிக்காம ஒரு நாளை போல இன்னொரு நாள் இருக்காதுன்னு யோசித்து பார்த்தால் நம்மையும் அறியாமல் புது புது விஷயங்கள் நம் கண்ணில் புலப்படும். அதை அனுபவித்து வாழத் துவங்கினால் வாழ்க்கை அலுப்பானதல்ல, அழகானது என்பது புரிந்துவிடும். நன்றி, வணக்கம்.